பட்டாம்பூச்சி பல நூறு வண்ணம்.
Friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொரியல் செய்வது எப்படின்னாங்க. வாங்க நம்ம இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல், நான்கு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க நம்ம இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காயட்டும். இப்போ கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெருங்காய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டேஜில் கீரைக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போவும் நம்ம கொஞ்சமாக சேர்த்தோம், அதனால் இப்போ கொஞ்சமாக தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க. கீரை வந்து கொஞ்சம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம் கீரையை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இதாகி கீரை நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருகி வச்சுருக்க அந்த தேங்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. சூடான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.